நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவருடைய அன்பு இணையற்றது. அவருடைய அன்பு நம்மை சுகமாக்க வல்லமை உடைய அன்பு. வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நூற்றி மூன்றாவது சங்கீதம் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் தம்முடைய அன்பின் மிகுதியிலே அவர் நம்மை மன்னிக்கிறார், குணமாக்குகிறார். முதலாவது அவர் நம்மை மன்னிப்பதற்கு சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அவர் நம்மை மன்னிப்பதற்கு முழு தகுதி உடையவராய் இருக்கிறார். அவர் நமக்காக தன் உயிரையே அவர் தியாகம் செய்திருப்பதினாலே உலகத்தில் பாவங்களை மன்னிப்பதற்கு ஒரே ஒரு அதிகாரம் உடையவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஒருவேளை நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதினால் இதை சொல்லவில்லை. இந்த உலகத்தில் எந்த மனுஷர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த உலகத்து மனிதர்களுக்காக கடவுள் மனிதனாய் அவதரித்து மனிதர்களுக்காக, நல்லவர்களுக்கு மட்டுமல்ல பொல்லாதவர்களுக்காகவும் கூட தன் உயிரை கொடுத்த உத்தமர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம். ஆகவேதான் அவரை கடவுள் என்று சொல்லுகிறோம். அவர்தான் இந்த பூமியிலே பாவங்களை மன்னிப்பதற்கு அதிகாரம் உள்ளவர். ஒரு முறை ஒரு திமிர்வாதக்காரன் அங்கே அசைய முடியாமல் படுத்திருக்கிறான். அவனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து நட என்று சொன்னார். அவன் உடனே எழுந்து தன் பாயை சுருட்டி கொண்டு நடந்து செல்ல ஆரம்பித்தான். அற்புதமான சுகம்.
அப்ப அருகில் இருந்த மற்றவர்கள், மத தலைவர்கள், அவர்கள் சிந்தித்தார்கள், பாவங்களை மன்னிக்கிறதுக்கு இவர் யார் என்று. அந்த நினைவுகளை இயேசு அறிந்து அவர்களை பார்த்து சொன்னார், பூமியிலே பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனாகிய எனக்கு என்று இயேசு சொன்னார். அதிகாரம் உண்டு என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியும். அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அடுத்து நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். ஒருவேளை பாவத்தோடு சரீரத்திலே வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தைகளை பேசுகிறார். ஒருவேளை நீங்கள் ஆஸ்பத்திரி படுக்கையிலே கண்ணீரோடு நீங்கள் இருக்கலாம், அல்லது வீட்டிலே படுக்கையிலே நீங்கள் படுத்து கொண்டிருக்கலாம். யார் எனக்கு உதவி செய்வார்கள்? முப்பத்தெட்டு வருஷம் ஒரு மனிதன் அங்கே குளத்து கரையிலே படுத்து கிடக்கிறான். அவனால் தானாய் எழுந்து வந்து குளத்தில் வந்து குளிக்க முடியாது. அந்த குளத்தை சுற்றி நிறைய வியாதியஸ்தர்கள். அன்றைக்கு ஒரு பழக்கம், அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. எப்போதாவது ஒரு தேவதூதன் வானத்திலிருந்து இறங்கி வருவான், குளத்தை கலக்குவான். அந்த தேவதூதன் இறங்கி குளத்தை கலக்கின பொழுது முதலாவது உள்ளே போய் விழுகிற மனுஷன், அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாக இருந்தாலும் அந்த வியாதி அவனை விட்டு நீங்கும். இப்படி ஒரு சம்பவம் அங்கே இஸ்ரவேலிலே நடந்து கொண்டிருந்தது. அந்த குளத்துக்கு பேர் தான் பெதஸ்தா குளம். ஆக பற்பல வியாதி உள்ளவர்கள் அந்த குளத்தை சுற்றி காத்து கொண்டே இருப்பார்கள், வருடங்களாய் காத்து கொண்டிருப்பார்கள். தேவதூதன் இறங்கி வந்த உடனே முதல் ஆளாக உள்ளவை இந்த முப்பத்தெட்டு வருஷம் வியாதி உள்ள மனிதனும் முப்பத்தெட்டு வருஷமாய் அவன் எதிர்பார்த்து அங்கதான் காத்து கிடக்கிறான். ஒருவேளை முப்பத்தெட்டு வருஷமா அல்லது கொஞ்சம் வருஷமா நமக்கு தெரியாது. இயேசு கிறிஸ்து ஒரு நாள் அவனிடத்திலே வந்து ரொம்ப நாள் வியாதியாக கிடக்கிறான்னு அறிந்து அவனிடத்துல வந்து சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்டார்.
அந்த மனிதன் சொன்ன இம்மீடியட் பதில் என்ன தெரியுமா? No one helped me. எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. அநேக கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் இன்றைக்கு இந்தியாவிலே தோன்றியிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களை, கிறிஸ்தவ சபைகளை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இன்றைக்கு தேசம் முழுவதும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களெல்லாம் சொல்லுகிறார்கள், நீங்கள் மதமாற்றத்தில் ஈடுபடுகிறீர்கள் என்று. ஒரு முறை ஒரு ஊழியர் ஒருவர் ஒரு தெருவிலே ஒவ்வொரு வீட்டுக்காய் டிராக்ஸ் கொடுத்து கைப்பிரதி கொடுத்து கொண்டு போனார். அதில் இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார் என்று எழுதப்பட்ட ஒரு சின்ன பிரதி பேப்பர், அதில் தேவனுடைய வசனங்களை வைத்து எழுதியிருந்தார். அதை கொடுத்து கொண்டே வந்தவர் ஒரு வீடு பூட்டி இருந்தது. பூட்டியிருந்த வீடு பூட்டியிருந்தது. கதவை தட்டினார், யாரும் திறக்கலை. உடனே அந்த மனுஷன் என்ன பண்ணார், அந்த த கையில் உள்ள கைப்பிரதியை கதவுக்கு கீழே உள்ள அந்த சின்ன இடத்துல உள்ளே தள்ளி விட்டார். அந்த வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு சகோதரர், உபத்திரவம், கடன் தொல்லை, பாரம், கஷ்டம், ஆண்டவரை அறியாத மனிதர். சரி, இனி நம்மால் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, செத்து போவோம் என்று சொல்லி ஒரு கயிறு எடுத்து ஃபேனில் தூக்கு மாட்டிக்கொண்டு சாக வேண்டும் என்று ஸ்டூலில் ஏறி நிற்கிறார். ஏறி நின்று அந்த தூக்கு கயிறை கழுத்திலே மாட்டுகிற நேரம்தான் இங்கே வெளியே அந்த ஊழியர் கதவை தட்டி இருக்கிறார். அவர் திறக்கலை. அவர் தான் சாக போறாரே, திறக்கலை. ஒரு நிமிட அமைதிக்கு பிறகு சரி மறுபடியும் தற்கொலை பண்ணிக்கலாம்னு சொல்லி அவர் திரும்பும் பொழுது இவர் கதவுக்கு அடியிலே தள்ளிவிட்டு அந்த ட்ராக்ஸ் பேப்பர் உள்ள ரூம்குள்ளே வந்துச்சு. இந்த மனிதர் ஏதோ ஒரு பேப்பர் உள்ளே தள்ளிட்டு போகிறாங்களேன்னு சொல்லி தூக்கு கயிறு எடுத்து விட்டு கீழே இறங்கி அந்த பேப்பர் எடுத்தார். அந்த பேப்பரில் தலைப்பில் போடுது, நீ ஏன் சாக வேண்டும்? தூக்கி வாரி போட்டது. ஏன் நான் தற்கொலை பண்ணுறது எப்படி இவருக்கு தெரியும்? இது யார் போட்டது? நீ ஏன் உன் காலத்துக்கு முன்னே சாக வேண்டும், நீ ஏன் சாக வேண்டும் என்று கொட்டை எழுத்துல இருந்தது. உள்ளே படித்தார். இந்த வேதம் சொல்லுகிறது, உன் காலத்துக்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும் என்று போட்டிருந்தது. இந்த வசனங்களை படித்து ஆண்டவருடைய அன்பை படித்தார்.
இயேசு கிறிஸ்து உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு நன்மையினாலும் கிருபையினாலும் உன்னை முடிசூட்டி எழுதப்பட்ட அந்த வசனங்கள் அந்த மனிதனை அசைத்தது. அந்த மனிதனை அசைத்தது. துள்ளி குதித்தார். ஓ, இவ்வளோ பிரச்சனையிலிருந்தும் என்னை விடுதலை செய்ய ஒருவர் இருக்கிறார். அங்கேயே முழங்கால் போட்டு, ஏசப்பா, இந்த கைப்பிரதியில் நான் படித்த இந்த இயேசு இப்ப என்னை குணமாக்க வேண்டும், என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு நன்மையினால் கிருபையினால் என்னை முடிசூட்ட வேண்டும் என்று கேட்டார். அப்படி உள்ளத்தில் உள்ள துக்கமெல்லாம் மாறி போய்விட்டது. பிரச்சனை இன்னும் மாறல, அது அப்படியே தான் இருக்கு. இந்த கடன் பிரச்சனை அப்படியே தான் இருக்கு. ஆனால் அந்த கடன் பிரச்சனையினால் உண்டான துக்கம் இருக்கு பாருங்க, அது நம்மை கொன்று போடும். அந்த துக்கம் அவருக்கு விலகி சந்தோஷமாய் மாறினார். மிகுந்த மகிழ்ச்சி அவருக்கு. இயேசுவை ஏற்றுக்கொண்டார் என்றால் அன்றைக்கு அன்றைக்கு இந்த காரியத்தை சொல்வதற்கு அந்த ஊழியக்காரர் இருந்தார். இந்த சொல்லுகிற ஊழியக்காரர்களை எல்லாம் நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்றுதான் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி போனால் என்ன ஆகும்? இப்படி ஒரு கடவுள் இருக்கிறார். உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிற கடவுள், நோய்களை எல்லாம் நீக்குகிற கடவுள். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி அவனுக்கு. ஆண்டவர் கேட்டார், நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அந்த மனிதர் சொன்னார், ஒருவரே எனக்கு உதவி செய்யல. அந்த உதவியைத்தான் இன்று கிறிஸ்தவர்கள் door by door, street by street, village by village, ஊர் விட்டு ஊர் போய் ஆண்டவருடைய அன்பை என்று சொல்லிக் கொள்கிறார்கள் என்றால் மதமாற்றுவதற்கல்ல, அறியாமையில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்வதற்கு. இதை அதிகமாய் தடுக்கிறவர்களை பார்த்து நாம் ஒரு காரியம் கேட்கிறோம், நீங்கள் செய்யுங்கள், இதே காரியத்தை நீங்கள் செய்யுங்கள், மக்களுக்கு நல்வழி காட்டுங்கள். பிரியமான சகோதரர்களே சகோதரிகளே, ஆண்டவர் மிகுந்த அன்புள்ளவர்.
அவர் ஒவ்வொரு மனிதனையும் இண்டிவிஜுவலாய் கவனிக்கிற ஆண்டவர். வியாதியோடும் வேதனையோடும் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் படுகிற கஷ்டங்களை பார்த்து வேதனைப்படுகிற ஆண்டவர் நமக்குண்டு. நம்முடைய துக்கத்திலே பங்கெடுக்கிற ஆண்டவர் நமக்குண்டு. நம்முடைய மகிழ்ச்சியிலே மாத்திரமல்ல, நாம் அழும் பொழுது நம்மோடு கூட அழுவதற்கு ஒரு கடவுள் உண்டு. பிரியமானவர்களே, அவருடைய குணமாக்கும் வல்லமை நம் நடுவிலே வந்திருக்கிறது. எப்பேற்பட்ட வியாதியஸ்தர்களாய் ஒருவேளை நீங்கள் இப்பொழுது இருந்தாலும் இந்த குணமாக்குகிற அன்பு உங்களை தேடி வந்திருக்கிறது. ஆண்டவர் அற்புதமாய் உங்களை தொடப்போகிறார். அதற்கு முன்பு வேதம் சொல்லுகிறது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து அப்புறம் உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. உன் அக்கிரமங்களை எல்லாம் அவர் முதலாவது மன்னிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய குணமாக்கும் வல்லமை நம் ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வரும். அவருடைய சமூகத்திலே நாம் மன்றாடப் போகிறோம், ஜெபிக்க போகிறோம். நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் அவர் மன்னிக்க போகிறார். அதோடு அவர் நிறுத்தலை, அதற்கு அடையாளமாய் நம்முடைய நோய்களை எல்லாம் அவர் குணமாக்குகிறார். வேதனையோடு, வேதிய வியாதியோடு, கஷ்டத்தோடு இருக்கிற நீங்கள், ஒருவேளை உங்களுக்கு அருமையானவர்கள் நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரியிலே இருக்கிறார்கள், அவர்கள் குணமடைய வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொருவரும் இப்பொழுது என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம், கோடானு கோடி ஸ்தோத்திரம். நல்லவரும் வல்லவரும் இரக்கம் செய்கிறவருமாய் இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய துன்பத்திலே பங்கெடுத்து எங்களுடைய அழுகையிலும் பங்கெடுக்கிற தேவன் அப்பா. இப்பொழுது மனம் இறங்கும், தயவாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கும். வேதனையோடும் வியாதியோடும் இருக்கிற பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும் அப்பா. உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும். இப்பொழுது அவர்கள் வியாதி அக்கிரமங்களை எல்லாம் நீர் மன்னித்து அவர்கள் நோய்களை எல்லாம் நீர் இப்பொழுது குணமாக்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். உம்முடைய தெய்வீக வல்லமைக்கு நேராய் உம்முடைய பிள்ளைகளை தந்து ஜெபிக்கிறோம்.
உம்முடைய குணமாக்கும் வல்லமை உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்திலே இறங்கி பாய்ந்து வருவதாக. ஆமென். ஒருவேளை கேன்சர் கட்டிகள் இருக்குமானால் இந்த வல்லமை இப்பொழுது அந்த கேன்சர் கட்டிகள் எல்லாம் மறைந்து செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்கு காணப்படுகிற எல்லா வியாதிகளும் வேதனைகளும் இப்பொழுது முற்றிலுமாய் குணமடைவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். துக்கத்துக்கு மேல் துக்கம் எங்களுக்கு உண்டாகாதபடிக்கு வியாதிகளிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அவருடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து அவருடைய நோய்களை எல்லாம் குணமாக்குகிற கர்த்தர். ஆமென் லார்ட். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சுகமாக்கும். அற்புத சுகம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அற்புத சுகம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.